Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உச்சமான சுக்கிரன். நல்லா பாருங்க, உச்சமான சுக்கிரன் உங்க வாழ்க்கை எந்த உச்சத்துக்கு கொண்டு போக போகுது, இதோடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். வருகின்ற ஜனவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த சுக்கிர பகவான் புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாவத்திலிருந்து நாலாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், உச்சமாகிறார். யாரு கூட சேர்ந்து உச்சமாகிறார்? ராகு பகவானுடைய சேர்ந்து உச்சமாகிறார். அந்த ராகு சுக்கிர நினைவு உங்க வாழ்க்கையை எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, அதற்கான வீடியோ தான். ஏன்னா சுக்கிர பெயர்ச்சி அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சியுமே அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. ஏன்னா ஏன்னா சுக்கிர தசை வந்தாதான் ஒரு சில பேர் ஜாதக நோட்டே எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னு. ஏன்னா இப்ப உச்சமாகிறார். எது வரைக்கும்? மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி வரை அவர் உச்சமாகிறார். அதுக்கப்புறம் அவர் வக்ரமாகிறார். நம்ம உச்சமான நேரத்துக்கு என்னென்ன பலன் பன்னெண்டு ராசிக்கு இருக்குன்னு தான் பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. இதுலயுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த துலா ராசிக்காரங்க தான். என்ன பண்ணுவாங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசி என்பர்கள். இதுலயுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி இந்த துலா ராசி தான். நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்குங்க துலா ராசி என்பவர்கிட்ட. என்ன பண்ணுவாங்க, நல்லா உழைப்பாங்க துலா ராசிக்காரங்க. நல்ல பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்த நினைச்சா அந்த விஷயத்த முடிக்கணுங்கிற சிந்தனை துலா ராசியை பொறுத்தவரை கண்டிப்பாக உண்டு. இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த துலா ராசிக்காரங்க. தன்மானத்தோட தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய ஒரே ராசி இந்த துலா ராசி தான். ஒருத்தர் நம்பி வந்துட்டு அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய குணமும் துலா ராசிக்கிட்ட அதிகமாக இருக்கும். நாகரிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாம நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க துலா ராசிக்காரங்க தான். அப்படி துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது?
இதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், நல்லதா கெட்டதா, எப்படிப்பட்ட யோகம் வரும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் உச்சமாகிறார். துளாராசிக்கு உச்சரன் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். துளாராசியை பொறுத்தவரை இது விபரீத ராஜ யோகம். என்ன சொல்லுவோம்? விபரீத ராஜயோகம் யாருக்கு இருக்குது? துளாராசிக்கு இருக்குது. இங்க கெட்ட பலன் சொல்ல முடியாது. இந்த சுக்கிர பெயர்ச்சி நவகிரகத்துடைய தொடர்பு உங்களுக்கு பக்காவா இருக்குது. கரெக்டா பயன்படுத்தி இறங்கினா கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் துளாராசிக்காரங்களுக்கு. இதுக்கு முன்னாடி விட்டுருங்க, இனிமேல் என்ன பண்ணணும் சிந்திங்க. ஏன்னா இவங்களுக்கு ஆறாம் எட்டாம் இடத்துல குரு இருந்து நிறைய பேருக்கு எட்டு விதமான பிரச்சனையை உண்டு பண்ணாருன்னு சொல்லலாம். யாருடைய ஜாதகத்துல குரு யோகமா இல்லையோ, சனி பகவான் யோகமா இல்லையோ, குடும்பத்துல பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, நல்ல வேலை பார்க்க முடியல, நல்ல நிம்மதியான ஒரு சிந்தனை இல்லை, என்னோட நல்ல மைண்டே இல்லை, ஒரு குழப்பத்துக்கு உள்ளாகிட்டேன், எந்த காரியம் எடுத்தாலுமே எனக்கு ஒரு வெற்றி இல்லாம நான் ஒரு தடுமாற்றத்துல இருக்குன்னு சொன்னவங்க யாரு? துளாராசிக்காரங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல திருமணமா இருக்கட்டும், அதுலயும் தடைதான். வருமான பொருளாதாரம் அப்படியே அப்படியே டவுன் ஆகுது. மனைவி, நண்பர்கள், பல பழக்க வழக்கம், பொதுமக்களுடைய தொடர்பு, இது எல்லாமே அப்படியே சுலோவாகுது. எந்த ஒரு காரியமே சரியா அமையல. தாமதத்தை சந்திச்சாங்க இந்த துளாராசிக்காரங்க. இனிமே சந்திப்பாங்களா? சந்திக்க மாட்டாங்க. உங்க ராசி அதிபதி உச்சம், தைரியமா இருங்க. எது வந்தாலும் சரி தைரியமா இருங்க. எல்லாமே அடிச்சு தூள் கிளப்பக்கூடிய நேரம் வருது. துளாராசிக்கு அடிச்சு கிளப்பி தூள் கிளப்பக்கூடிய நேரம் வருது. எது வந்தாலும் சரி இனிமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்குள்ள வரும். நல்ல டைமிங், பக்காவான டைம், பர்ஃபெக்டா வேலை செய்யுது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத ஆளே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகம் யாரு? உங்களுடைய அதிபதி சுக்கிர பகவான் தான். கலையை ரொம்ப ரசிக்கக்கூடிய கிரகமும் சுக்கிர பகவான் தான். இனிப்புக்கு காரகர், ஆண்களுக்கு மனைவிக்கு காரகர். டக்குன்னு பாருங்க, சுக்கிர தசை வந்தாலும் சரி, மெயினா சுக்கிர புத்தி ஒரு சில பேருக்கு வரும். துளாராசிக்காரங்க டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான். ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய வருமானத்துக்கு யாரு? சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துட்டா இப்ப எல்லாமே டாப்புங்க. ஏன்னா இப்ப இந்த இப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரான ஒரு அமைப்பை அழகா அமைச்சு கொடுக்க போறாரு. சுக்கிர பயிற்சி பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும் லைஃப்ல.
ஏன்னா மெயினா ஏன் நான் எல்லாமே புது பலன் புது பலன் எல்லா வீடியோ கொடுக்குறேன்னா, சில பேர் நீங்க சொல்றீங்க துளராசிகள் சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது துளராசிக்காரங்க, அதனால சொல்றேன். இந்த சுக்கிர பெயர்ச்சியை பாருங்க, உங்க ஜாதகத்துல எடுத்து பாத்துக்குங்க. நல்ல வர கெட்ட வர, லக்னத்துல இருந்து நல்ல வர கெட்ட வர பாத்துக்கிட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலன், துல்லியமான ஒரு பலன் பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. ஆறு எட்டு பரிவர்த்தனை யோகம், இதுதான் விபரீத ராஜயோகம். ஒருத்தர் ஒரு வீட்டுல மாத்தி மாத்தி பயணிக்கிறாங்க பாருங்க, இதுதான் விபரீத யோகம். நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை முடிவுக்கு வருங்க, கவலையே படாதீங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், உடம்பு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், நோய் இருக்காது, கவலையப்படாதீங்க. உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். நீங்க நல்ல ஒரு அனுகூலத்தை, நீங்க ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. என்ன காரணம், எதை வச்சு நம்ம சொல்லலாம்? என்ன காரணம், எந்த கிரகத்தை வச்சு நம்ம சொல்றோம்? சனி பகவானை வச்சு சொல்றோம். சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இந்த சுக்கிர பகவான் போறாரு, ராகு பகவான் போறாங்க. ரெண்டு பேருமே ஐந்தாம் இடத்துல சனி சனி பகவான் உங்களுக்கு இருக்காரு. துளராசியை பொறுத்த ராசியில உச்சமாவார் யாரு? சனி பகவான். யாரு ஜாதக சனி பகவான் நல்லா யோகமா இருக்கும், இப்ப உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். சனி போல் கொடுக்க முடியாது, சனி போல் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கிற யாரும் தடுக்க முடியாது. இப்ப தொழிலுக்காண்டி நான் லோன் கேட்கிறேன், ஒரு கடன் பிரச்சனை இருக்கு, அந்த கடன் பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ணணும், நான் பண்ணக்கூடிய நேரம் வருது. வேலை நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, சூப்பர் வேலை இப்ப கிடைக்குது. வேலையை விட்டுட்டீங்க பத்தியலா, அந்த வேலையை விட்ட வேலையை இப்ப பிடிக்க போறீங்க. நல்ல வேலை, அனுகூலமா வேலை, சூப்பரான வேலை, வேலை ஊத்தி நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் யாருக்கு? இந்த துளராசிக்காரங்களுக்கு. கடன் பிரச்சனை தீரும், கவலையே படாதீங்க. வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு ப்ரமோஷனுக்கு போறக்கூடிய தகுதி வருது. வேலையை பிரம்மாண்டமான வேலையை பார்க்கக்கூடிய நேரம் நிறைய பேருக்கு வரும். ஏன் நீங்க பிரம்மாண்டமான வேலையை பார்ப்பீங்க? இங்க ராகு உட்கார்ந்துருக்காரு, வேற ஒண்ணும் கிடையாது. ராகு சுக்கிரன் ஒரு மனிதனை பிரம்மாண்டமா கொண்டு போகும். நல்ல ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். இப்ப யாருக்கெல்லாம் எடை பிரச்சனை வந்து அந்த எடை பிரச்சனை இருக்காது. இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த வம்பு வழக்கு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. சொந்தமா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம்லாம் தேடி வருது இந்த சுக்கிர பெயர்ச்சியில. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகமும் பர்ஃபெக்டா அமையும் இந்த நேரத்துல. கரெக்டா மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துரும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பார்த்து. டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். சகோதர சகோதரி உறவு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார்.
அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் துளாராசிக்காரங்கள் தயவு செய்து எழுதுங்க. சூரிய பகவான் சனி பகவான் எப்ப தொடுவார்? பதிமூணாம் தேதி போய் தொடுவார். பத்தாம் தேதி இந்த புதனும் சேர்ந்து தொடுவாங்க. அப்ப கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு மாணவ மாணவ அனைவருமே அரசாங்க வேலை எழுதுங்க. உங்க லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்துட்டா எழுதுங்க. இப்ப அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கலாம். லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்பு இருக்கணும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுக்குமே சூரியன் நல்லா இருக்கும். பொருளாதாரம் குறையவே குறையாது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, எதுவுமே ஒரு நிலைமை இல்லை உங்கள்கிட்ட. இந்த பரிவர்த்தனை யோகம் தான் உங்க வாழ்க்கையை மாத்துது. எந்த காரணத்தையும் நம்ம வச்சு சொல்லலை, இதுதான் காரணம். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் இருப்பதால் இவங்களுடைய கஷ்டங்கள் தீர்வுக்கு முடிவுக்கு வருது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், கணவன் நல்லா இருக்கும், பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க. காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் இருந்தாலும் சரி, ரெண்டுமே பர்ஃபெக்டா சூப்பரா நல்லா வேலை செய்யும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்கு. வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறீங்கன்னா அந்த வேலையில ஒரு சேஞ்ச் இருக்கலாம், ஒரு ப்ரொமோஷன் இருக்கலாம், இல்லை வெளிநாட்டுல நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கலாம். அதுக்கான அமைப்பு நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்குது. தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் உள்ள பிரச்சனை வில்லங்கம் ஒரு முடிவுக்கு வந்து அனுகூலமா வரக்கூடிய நேரம் வருது. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் தேடி வரக்கூடிய நேரம் சூப்பரா அமையாது இந்த துளாராசிக்காரர்கள். நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து இப்ப கரெக்டா மூவ் பண்ணி போனீங்கன்னா தொழில நல்ல லாபங்கள் இருக்குது. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி லாட்ரி யோகம், திடீர் லாட்ரி யோகம், இது எல்லாமே உங்க பக்கம் சாதகமாக வரக்கூடிய நேரம் இந்த துளாராசியை பொறுத்தவரை பர்ஃபெக்டா வேலை செய்து பார்த்துக்கு. கமிஷன் ஏஜென்சி, மெயினாக மருத்துவ ஃபீல்டு, நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. எப்பக்கூடிய மாற்றம் நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகாக பயணிக்கக்கூடிய நேரமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி சூப்பரா இருக்கு. மெயினா விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், இதெல்லாம் நல்ல ஒரு அனுபவமா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டா இருக்கட்டும், அரசியல் ஃபீல்டா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் உண்டு இந்த துலா ராசிக்காரர்கள். பெண்களுக்கு பாருங்க, எல்லா காரியமும் நல்லா வெற்றியா வரக்கூடிய நேரம் வருது. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், மூணாம் பாதத்துல பிறந்தவங்க, மூணு நாள்ல பிறந்தவங்க ரொம்ப ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. ஒரு மைண்ட் தாட்டு இவங்ககிட்ட இல்லை. கொஞ்சம் வருமானம் பொருளாதாரத்துல கொஞ்சம் காசு பணத்தை விரயம் பண்றாங்க. திருமண வாழ்க்கையில ஒரு மன வருத்தம் வருது, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வருது, ஒரு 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 மனக்குழப்பத்துல இருந்துகிட்டே இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இனிமே இருக்காது. வீட்டுல ஒரு சுபகாரியம் சுப செலவு பண்ண போறீங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, போலீஸ்ல வேலை பார்க்குறவங்க, அடுத்து மருத்துவத்துறையில வேலை பார்க்குறவங்க, அடுத்து எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறையில வேலை பார்க்குறவங்க, ஆயுதம் இயந்திரம் எந்த வேலை பார்த்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. பர்ஃபெக்டா துளாராசிக்கு இந்த அதுவும் இந்த சித்திரத்துல போனவங்க நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு வருது, பார்த்துக்கோங்க. நேரம் நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குது. பட்ட கஷ்டத்துக்கு நல்ல நேரம் கண்டிப்பா அமையும் சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதியில பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சந்திப்பீங்க.
குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமானவங்க, நல்லா உழைக்கக்கூடிய குடும்பம், எதையும் ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க. பயங்கரமா ஏதாச்சும் யோசிச்சுட்டே இருப்பாங்க. யார்? திருவாதிரையில பிறந்தவங்க. இவங்களுடைய லைஃப்ல எல்லாமே சேஞ்ச் கிடைக்குது. இப்ப திருவாதிரையில பிறந்தவங்க இந்த சுக்கிரராக பிரம்மாண்டமா கொண்டு போகுது உங்களை. திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு திருமண பேச்சு, கணவனை ஒற்றுமை, குடும்பத்துல ஒரு வெற்றிகள், கணவனை ஒற்றுமைகள், குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலங்கள், அதே மாதிரி படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயம், கடன் போய் கேட்கறது, உடம்பு சார்ந்த பிரச்சனை குறைக்கிறது, எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய நேரம் வருது. ஏன்னா ரொம்ப ஒரு குழப்பத்திலே இருந்துகிட்டே இருக்காங்க. ஏன்னா ராகு இங்க ஆறாவது இருந்து ஒரு குழப்பத்தை கொடுத்து, ஒரு சிந்தனை கொடுத்து, ஒரு தடுமாற்றத்தை கொடுத்தா இனிமே கொடுக்க மாட்டார். சுபகாரியம், சுப செலவு, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, எல்லாமே இப்பெல்லாம் சூப்பரா இருக்கு இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணு பாத்துல பிறந்தவங்க. இதுலையுமே அமைதியான குணம், ஒரு பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைம் வேலை செய்யுது. ஏன்னா இவங்களுக்கு இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் இப்ப கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. வேலை மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்பு கல்வி மாற்றம், நல்ல ஒரு எதிர்காலங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு போவார். கல்வியில ஒரு மாற்றங்கள், மெயினாக நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், commission agency, real estate business, வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ், நல்ல ஒரு எதிர்காலத்தை அமையக்கூடிய நேரம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த விசாகனத்துல நான் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. ஆனா ஒரு சுப செலவு, சுபகாரியம் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.